மதுரையில் கஞ்சா விற்பனை குறித்து புகார் அளித்ததாக கூறி தந்தை மகனை வீடு தேடி சென்று கத்தியை காட்டி மிரட்டி கடுமையாக தாக்கிய போதை இளைஞர்களின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகர் சோலை அழகுபுரம் பகுதியில் அதிகளவிற்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக தொடர்ந்து பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வந்துள்ளனர். சோலை அழகுபுரம் பகுதியில் வசிக்கும் முதியவரான பாண்டி மற்றும் அவரது மகன் கார்த்திக் ஆகியோர் கஞ்சா புழக்கம் தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கஞ்சா இளைஞர்கள் நள்ளிரவு நேரத்தில் கஞ்சா போதையில் சென்று ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். காவாலி முத்து, கிரைம் பாலா, சிக்கம் சரவணன், அட்டோரி ஆகிய 4 ரவுடிகள் சேர்ந்து வாள், அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தந்தை மற்றும் மகனை கொடூரமாக தாக்கியுள்ளனர். மேலும் அந்த தெருவில் கூச்சலிட்டு பொதுமக்களை மிரட்டியதோடு கஞ்சா விற்பனை செய்வது குறித்து காவல்துறையில் புகார் அளித்தால் நடப்பது வேறு என கொலை மிரட்டலும் விடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனால் கஞ்சா போதையில் இளைஞர்கள் கத்தியை காட்டி மிரட்டி தாக்குதல் நடத்தியதால் தந்தை மகன் ஆகிய இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் தந்தை மகனை தாக்கி பொதுமக்களை அச்சுறுத்துவது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில் ஜெய்ஹிந்தபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.